திமுக இருந்து மதிமுக போனா கூட பிரச்சனை இல்லை. மதிமுக போது அது ரெண்டா உடச்சிக்கிட்டு பதிமூணு மாவட்ட செயலரோட வைகோ வந்தாரு.
வைகோ ஒரு அரசியல் அனாதை. அவருடைய கூச்சலை கணக்கில் எடுத்துக் கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை.
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன். Thank you.
மதிமுக இருந்து வைகோ குடும்ப அரசியல் நோக்கி போறாருன்னு சொல்லிட்டு அதிமுக போனது கூட பிரச்சனை கிடையாது. அம்மையார் ஜெயலலிதா அவர்களை நோக்கி போனாரு.
தமிழகத்தின் தலையெழுத்தை தீர்மானிப்பவர் அம்மா என்று நம்பி கடந்த காலங்கள் அனைத்தையும் கசக்கி தூர எறிந்து விட்டேன். கருணாநிதியின் கபட நாடகத்தை அம்பலப்படுத்துவதற்கு உங்கள் முன்னால் நான் நிறுத்தப்பட்டிருக்கிறேன்.
அது கூட பிரச்சனை இல்லை. திருப்பியும் எந்த திமுக இருந்து மதிமுக போய், மதிமுக இருந்து அதிமுக போய், அதிமுக இருந்து அமமுக போய், அமமுக இருந்து திருப்பி திமுகவுக்கு போனார்.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
சில வார நாளிதழ்களுக்கு ஒரு இரண்டு பக்க கடிதத்தை எழுதி சசிகலா வந்து ஒரு பொதுச் செயலாளர் ஆவதற்கான தகுதி இல்லை, அப்படி அவருடைய தலைமையை ஏற்றுக்கொள்வதற்கு எனக்கு தகுதி இல்லை என்று நினைக்கிறேன்னு சொல்லியிருக்கீங்க. சில தவிடு வந்து நெல்லாகி விட்டது, இது மாதிரியான வார்த்தை ஜாலங்களையும் காட்டியிருக்கீங்க. இந்த நிலைமையில இன்னைக்கு காலையில உங்களுக்கு ஏற்கனவே கொடுக்கப்பட்டிருந்த முதலமைச்சர் ஜெயலலிதாவால் கொடுக்கப்பட்டிருந்த இனோவா காரும் நீங்க திரும்ப ஒப்படைச்சிருக்கீங்க. இதுக்கு என்ன அர்த்தம்?
நான் அதிமுக இருந்து அமைதியா தானே இருந்த ஆறு வருஷம் அமைதியா புடுங்கினேன்.
ஏ என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட?
சொல்றாரு. udhayanidhi stalin உடைய பிறந்த நாளுக்கு எல்லாரும் வாழ்த்து சொன்னாங்க. நாஞ்சில் சம்பத்து போய் வாழ்த்திருக்காரு. இதுக்கு பேர் என்ன? அவர் வாழ்த்துறாரு.
அடுத்த தலைமுறைக்கு என்னுடைய லட்சியத்தை கடத்துவதற்கு கண்ணாடி எடுத்துக் கொண்டு வருகிறான் எங்கள் தம்பி udhayanidhi என்கிற பெருமிதத்தோடு அவருடைய பிறந்த நாளை நாங்கள் உற்சாகத்தோடும் உத்வேகத்தோடும் கொண்டாடுகிறோம்.
என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே. மூணு வேளை சோத்துக்காக நம்ம உசுர கொசுரா கேட்கிறாங்களே ஐயா.
டிடிவி தினகரனுக்கும் திராவிட இயக்கத்துக்கும் என்ன சம்பந்தம்?
ஏன் அதுக்கு சம்பந்தத்துக்கு
பெரிய பெரியாரையும் அண்ணாரையும் அண்ணாவையும் கருணாநிதியும் எம்ஜிஆரையும் ஜெயலலிதாவையும் வைகோவையும் பேசிய விஷயங்கள் திரு டிடிவி தினகரன் பேசுது. இவர்களோடு ஒப்பிட தகுந்த தலைவரா அவர்?
அவர் அந்த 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 தகுதிக்கு வருகிறார். அந்த இடத்தில் வைத்து பார்க்கப்பட வேண்டிய அளவுக்கு அவர் விஸ்வரூபம் எடுப்பார்.
இங்க இருந்து இங்க வந்து விழுந்துரும் கீழே அவர் பேசும்போது, எது மூச்சு வந்து விழுந்துரும் அந்த அளவுக்கு இங்க வந்து மாட்டிக்கும், தொண்டையில வந்து மாட்டிக்கும் ரெண்டும்.
அடுத்த வீட்டுல புகுற தலைவன், அடுத்த வீட்டுக்குள்ள புகுறக்கூடிய தலைவனை தலைவனாக ஏற்றுக்கொண்ட தருதல பைய அடுத்தவனை பார்த்தா அப்படிதான் நினைக்க தோணும்.
பொறுக்கி பொறுக்கி பேடா, பொறுக்கிடா நீ.
ஏ விஜயை பற்றி இப்படி திட்டிருக்கியா, அதை நான் பார்க்கறது இல்லை. நான் அந்தந்த நேரத்துக்கு நான் ரியாக்ட் பண்ணிடுவேன்.
மாநாடு நடத்துகிறார். விபத்தில் ஐந்து பேர் மறைந்து விடுகிறார்கள். உடனடியாக போயிருக்கணும். அவர்கள் கண்ணீரை துடைத்திருக்க வேண்டும். அவர்களுடைய கவலை அவர்களோடு பகிர்ந்திருக்க வேண்டும். போகலை. மறைந்து போனவர்களுக்கு நிதி என்று சொல்லி பனையூருக்கு வரவழைத்து துக்கத்தில் துடித்து கொண்டிருக்கிறவர்களை இங்கே வர சொல்லி கொடுக்கிறார். சத்தமில்லாம அவங்கள கௌரவித்து அனுப்புவது என்பது ஏற்க தகுந்ததா?
நீ என்னடா சொல்றது சில்ற புண்டை, எங்களுக்கு தெரியும், நீ சூத்த மூடு.
உடல் விபச்சாரத்துக்கு விபச்சாரி கூட ஒரு நாள் தன் தேவைக்கு மட்டும், தன் குடும்பத்தினுடைய வறுமைக்காக மட்டும் தன் உடலை விற்பா. நாக்கை விபச்சாரம் இருக்கு பாருங்க, வாய் விபச்சாரம், அது பேராபத்தானது உடல் விபச்சாரத்தை விட. அதைத்தான் இந்த நாஞ்சி சம்பத் பண்ணிட்டு இருக்கான்.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.